ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், விஜய் வெண்பா சீரியலோட லேட்டஸ்ட்டு ப்ரோமோ பற்றி இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். விஜயை எப்படி கல்யாணம் பண்ணுறது அப்படின்ற வகையில் ரஞ்சிதாவும் ஒரு சைடு நிஷாவும் ஒரு பெரிய போட்டி போய்க்கிட்டே இருக்குது அப்படின்னு தாங்க சொல்லணும். இந்த நிலையில் ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் எப்படியாவது கல்யாணத்தை முடிச்சிட்டா நம்ம நினச்ச எல்லா திட்டமும் நடந்துடும்னு ரஞ்சிதா பகல் கனவு கண்டுட்டு இருந்தாங்க. ஆனால் இப்படி ஒரு குண்டை தூக்கி போடுவாங்க அப்படின்றது எதிர்பார்க்கவே இல்லை. அவங்களுக்கே ஒரு பெரிய ஷாக் ஆகிருச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். இந்த இடத்துல நாகு சிறப்பாக நம்ம ரஞ்சிதாவை வச்சு செஞ்சிட்டாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். ஸோ நம்ம விஜய்க்கு ஃபோன் பண்ணி வெண்பா பாப்பாவை காணோம் அப்படின்ற நிலையில் சொன்னோன்னே செம ஷேக் ஆயிடுறாரு விஜய். ஸோ வெண்பாக்காக எதை வேணால் செய்கிறவர் நம்ம எல்லாருக்கும் தெரியும். இந்த நிலையில் ரஞ்சிதாவை காரில் லெஃப்ட் அண்ட் ரைட் வாங்கிட்டு வராரு. உனக்கு கல்யாணத்தை எப்படி பண்ணணும், ரிஜிஸ்டர் ஆஃபீஸ்க்கு எப்படி வர வைக்கணும், இந்த மாதிரியெல்லாம் யோசனை வரும் தவிர குழந்தைய பார்த்துக்கணுன்னு கொஞ்சம் கூட உனக்கு தோணாது அப்படின்ற பயங்கரமாக திட்டிக்கிட்டு இருக்காரு. செம கோவத்தில் வேற இருக்கார். இந்த நிலையில் வந்து ஸ்கூலில் பார்த்தா அதுக்கு ஆப்போசிட்டாக இருக்குது. ஏன்னா வெண்பா பாப்பா கேஷுவலாக கிளாஸில் உட்காந்துட்டு தான் இருக்காங்க. ஸோ இது எதுவுமே வந்து ரஞ்சிதாவுக்கு செம காண்டை கொடுத்துருச்சு. பட் விஜய்க்கு அப்பாடா அப்படின்ற நிம்மதி கொடுத்துருக்குன்னு தாங்க சொல்லணும். இந்த இடத்துல ரஞ்சிதா செம காண்டு, நம்மளே கஷ்டப்பட்டு இதை நடத்தலான்னு பார்த்தா இந்த வேலையை வந்து கண்டிப்பாக இந்த நாகு தான் பார்த்துருப்பா அப்படின்ட்டு அவங்க பாட்டிகிட்ட, இங்கே பாரு, நீ ஹீரோயினையும் சரி இந்த நாகுவையும் நீ பார்த்துக்கோ, மற்றபடி நிஷாவை என்ன பண்ணணுமோ அதை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் வேலையை ஆரம்பிச்சிருக்காங்கன்னு சொல்லணும். இன்னொரு சைடு நிச்சயதார்த்த ஏற்பாடுகள் வேறு சிறப்பாக சூப்பராக எல்லா ஏற்பாடும் நடக்குது. ரஞ்சிதா வந்து அவங்க வந்து சூப்பராக ரெடியாக இருக்காங்க அப்படின்னு சொல்லணும். இன்னொரு சைடு நம்ம ஹீரோயின்கிட்ட அவங்க அண்ணன் பேசுகிறாங்க. என்னோட கட்டாயத்துக்காக நீ ஒன்றும் இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்கலை இல்லைம்மா, உனக்கு எல்லாத்துலேயும் சம்மதம் தானே அப்படின்றாரு. ஸோ அண்ணன் பேச்சை நம்ம ஹீரோயினி எப்படி மீறுவாங்க? ஸோ ஒரு சைடு பார்த்தா ரஞ்சிதாவால் விஜய் லைஃபா, இங்கே நம்ம ஹீரோயினுக்கு அவங்க அண்ணன் கட்டாயத்தினால கல்யாணமா, இவங்க ரெண்டு பேர் சேர்ந்தாதானே நல்லாயிருக்கும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for.